நம்ம Ramanathapuram த்தில் சென்டர் கிளாக் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இது எல்லாத்துக்குமே தெரியும்.
அது நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சப்போ இந்த இடத்துல வந்து தேக்கு மரத்தில் வந்துட்டு ஒரு பெரிய கொடிமரம் வந்து சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு ஊன்னாங்க.
ஆ
அண்ணாமலை மரக்கடையிலேருந்து கொடுத்த மரம் எல்லாத்தையும் இருக்குங்க. அது கொடை மாதிரி இருந்துச்சு. அது கொடை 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 மாதிரி பண்ணியிருந்தாங்க.
ஓ, நல்லா பார்க்க அளவுக்கு அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. ஆ
மேலே அந்த இது கிளியராக வச்சுருந்தாங்க.
ஆ ஆ ஆ இப்போ லைட்
நாலு பக்கமும் இருந்துச்சு.
மரம் வச்சுருக்காங்க.
இருக்கு.
லைட்டு இருக்கு.
நம்மளுக்கு லைட்டு வேணுமா கடிகாரம் வேணுமா?
லைட்டும் வேணும், கடிகாரமும் வேணுங்க.
அதில் அம்மா என்ன சொல்கிறாப்புல, கடிகாரம் வச்சிருந்தா காலகாலத்தில் எத்தனை மணிக்கு பூ விற்கிதுன்னு பார்த்துக்கிறலாம்.
ஆமாம்,
ஸோ இந்த பகுதிகளை வந்து சாலை தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து ஒரு 4 பகுதிகளை ஒன்றா இணைக்கிற இடம் தான் இந்த சென்ட்ரல் கிளாக்னு. இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா முழுவதுமாக நகைக்கடைகள் வச்சு இந்த ஒரு பாதை கடைசியாக வந்து கேணிக்கரை வரைக்குமே போகும். இது ஒரு மிக நீளமான பாதைன்னு. அதே மாதிரி அலங்காச்சேரி தெரு அப்படின்னு சொல்லுவாங்க, அரண்மனை தொடர்புடையது. நம்மளுடைய கிராமங்களுக்கு போகிற எல்லா பேருந்துகளுமே இந்த பக்கம் தான் வரும். ஸோ இது ஒரு பாதை. அப்படியே நம்ம அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அரண்மனையை வந்து சந்திக்கிற பாதை. ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி Ramanathapuram மக்கள் அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே இந்த இடத்துல தான் பூர்த்தி பண்ணுச்சு. இந்த இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா சென்டர் கிளாக் அப்படின்னு ஒரு மணிக்கூண்டு இருந்ததா சொல்கிறாங்க. அந்த மணிக்கூண்டு வந்து 4 பக்கங்கள்லையுமே அந்த மணிக்கூண்டுங்களுக்கு வந்து கடிகாரங்கள் இருந்திருக்கு. இந்த 4 மூலையில் போகிற மக்களுமே அந்த கடிகாரங்கள் பார்க்க முடியும்னு. ஒரு வாகன விபத்தில் இந்த இடத்துல இருந்த சென்டர் கிளாக் வந்து உடஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு கடிகாரங்களுமே வைக்கல. ஸோ சென்டர் கிளாக் அப்படிங்கிறது Ramanathapuram பேரில் தான் இருக்குது, Ramanathapuram ஊரில் இல்லை. ஸோ நகராட்சி நிர்வாகங்கள் அதே மாதிரி ஒரு சென்டர் கிளாக் இங்கே வச்சு அந்த நம்ம பழைய காலத்தில் உள்ள கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சென்டர் கிளாக் அப்படிங்கிற இந்த இடத்த வந்து அம்மா ரொம்ப நாளாக இங்கே இருக்காப்புல. அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கா?
நல்லா போயிட்டுருக்கு.
இந்த சென்டர் கிளாக் அதை பற்றி ஏதாவது தெரியுமாம்மா?
ஆ, தெரியும்.
என்ன இருந்துச்சாங்க?
எனக்குள்ள ஒரு மரம் இருந்துச்சு.
ஆ,
நான் மரத்தில் 4 பக்கமும் மணி இருந்துச்சு.
4 பக்கமும் இருக்கும்.
4 பக்கமும் மணி இருந்துச்சு.
ஆ,
அது வந்து ஏதோ ஒரு காற்றுல சாஞ்சிருச்சு, அந்த மரம் சாஞ்சிருச்சு.
சாஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதை பண்ணல.
அதுக்கு பிறகு அந்த அது வச்சுருக்காங்க, அந்த லைட்டு மரம் வச்சுருக்காங்க.
ஆ, இப்போ லைட் இருக்கு.
லைட்டு இருக்கு.
நம்மளுக்கு லைட்டு வேணுமா கடிகாரம் வேணுமா?
லைட்டும் வேணும், கடிகாரமும் வேணுங்க.
அதில் அம்மா என்ன சொல்கிறாப்புல, கடிகாரம் வச்சிருந்தா காலகாலத்தில் எத்தனை மணிக்கு பூ விற்கிதுன்னு பார்த்துக்கிறலாம்.
ஆமாம், அது மணி இருந்துச்சுனாக்கா எல்லோரும் பார்க்குற கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
பவானி
மணி இத்தனை மணி ஆயிடுச்சு அப்படின்னு வசதியாக இருக்கும்.
ஆ, காலகாலத்தில் வீட்டுக்கு போவோம், பிள்ளைய தேடும் அப்படின்னு போயிடுவாப்புல.
ஆமாம், வசதியாக இருக்கும். ஆமாம் ஆமாம், போயிடுவாங்க.
சரிம்மா சரிம்மா. அந்த மணிக்கூண்டு வந்து என்ன மரத்தில் செஞ்சாங்க அதை பற்றி தான் தெரியுமா?
அது என்ன மரம்னு தெரியல, தேக்கு மரம்னு சொல்லிக்கிட்டாங்க.
அசல் தேக்கு மரம். அப்போ Ramanathapuram அந்த அளவுக்கு வசதியாக இருந்துச்சாம்மா?
ஆ, தேக்கு மரம் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நல்லா இருந்துச்சு, இப்போத்தான் ரொம்ப ஆயிடுச்சு.
வந்துடும் வந்துடும், திருப்பி மறுபடியும் முதல்ல இருந்த மாதிரி வந்துடும்.
ஆ சரி, நல்லது.
உங்க பேருமா?
என் பேர் ராசம்மா.
அம்மா பேர் ராசம்மா. ராஜாவுக்கு அம்மா மாதிரி இருக்காப்புல. ரொம்ப நன்றிம்மா. இந்த சென்டர் கிளாக்கை பற்றி நம்ம விவரங்கள் தேடி வரும்போது அண்ணனுக்கு நிறைய விவரங்கள் தெரிஞ்சிருக்கு. அண்ணன் உங்க பேர் என்ன?
பேர் ஆறுமுகம்.
ஆறுமுகம். முருகரோட பேரு. வேலைக்கானே வீட்டில் இருக்கு, கையில் எடுத்து தெரிய முடியாது.
வேறு வீட்டில் இருக்கு.
சரிண்ணே, இந்த ஒரு சென்டர் கிளாக்கு எதில் செஞ்சிருந்தாங்கண்ணா, என்ன வரலாறு?
தேக்கு மரம் அது நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சப்போ இந்த இடத்துல வந்து தேக்கு மரத்தில் வந்துட்டு ஒரு பெரிய கொடிமரம் வந்து சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு ஊன்னாங்க.
ஆ ஆ
அண்ணாமலை நாடார் மரக்கடையிலேருந்து கொடுத்த மரம் அது.
அவர் இலவசமாக கொடுத்தாரா?
ஆமாம், அவர் காங்கிரஸ் தியாகி அவர் வந்து கொடுத்த இலவசமாக கொடுத்த தேக்கு மரம் அது.
ஓ சரி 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 சரி.
இந்த இடத்துல இந்த லைட் இருந்த இடத்துல வந்து தேக்கு அந்த கொடிமரம் தான் அந்த மத்திய கொடிக்கம்பம் அந்த இடத்துக்கு பேர்.
ஆ மத்திய கொடி கம்பம்.
ஆ, மத்திய கொடிக்கம்பம் தான் இதுக்கு பேர்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
அதுக்கு பின்னாடி தான் சென்ட்ரல் கிளாக். சென்ட்ரல் கிளாக் இந்த இடத்துல மணிக்குண்டு இந்த இடத்துல இருந்துச்சு.
ஆ ஆ.
இது வந்து இருக்கும்போது ஒரு இரவில் வந்து ராரி வந்து அடிச்சு மோதி கீழே விழுந்துருச்சு.
ஓ சரி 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 சரி.
ராரி வந்து மோதி கீழே விழுந்துருச்சு. அதோடு அப்புறம் எடுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ.
அதை எடுத்துகிட்டு அப்புறம் இந்த டிராஃபிக் கூண்டு வச்சுருக்காங்க.
ஓகேண்ணே.
ஆ,
ஒருவேளை அது இருந்தால் நல்லா இருக்குமாண்ணே?
அது இருந்தால் நல்லா தான் இருக்கும். அது கொடை மாதிரி இருந்துச்சு. அது ஆ, கொடை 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 மாதிரி பண்ணியிருந்தாங்க.
ஓ நல்லா பார்க்க அளவுக்கு அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. ஆ
மேலே அந்த இது கிளியராக வச்சுருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
நாலு பக்கமும் இருந்துச்சு. அப்போ வந்து அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு.
ஓகே.
அது ஒரு நாள் இரவு எவ்வளோ ராரியில் தண்ணியை போட்டு வந்து மோதி இடிச்சு கீழே சாய்ச்சி விட்டாங்க.
ஐயா கடைசியில் Ramanathapuram சமஸ்தானத்தையே சரிச்சிட்டாப்புல.
அது அது வந்து காங்கிரட்டில் போட்டு வச்சுருந்தாங்க.
ஆ ஆ ஆ.
ஆ, அது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
அது இடிச்சு கீழே விழுந்துருச்சு.
அப்போ அது திருப்பி வரணும்னு ஆசைப்படுறீங்களா?
திருப்பி வந்தால் நல்லா தான் இருக்கும். அது இப்போ டிராஃபிக் கொண்டுருக்கனால இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ஸோ சீக்கிரமாக அதை வர முயற்சி பண்ணுவோம்.
இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே.
அப்படி வந்தாக்க நல்லா தான் இருக்கும்.
இப்போ நம்ம வந்து இப்போ மணி கொண்டு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ, வந்தாக்கா ரொம்ப ஆ, வந்தால் நல்லா தான் இருக்கும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆ ஆ சரி.
ரொம்ப நன்றிண்ணே. ஸோ அண்ணன் தின தகவல் வந்து பார்த்தோம்னா அண்ணாமலை நாடார் மரக்கடையிலேருந்து ஒரு தேக்கு மரம் கொடுத்தா சொல்கிறாங்க. அப்போ Ramanathapuram இந்த பஞ்சபூமிலாம் கிடையாது. தேக்கு மரத்தில் அந்த காலத்தில் கடிகாரம் வச்சு அந்த காலத்தில் மாஸ்க் காட்டுனது நம்ம Ramanathapuram த்துக்காக தான். வீரம் அப்படிங்கிறத தாண்டி செல்வமும் இங்கே அதிகமாக இருந்திருக்கு.